ஹாய், எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்தாச்சு. தீபாவளினாவே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன நினைவுக்கு வரும்? பட்டாசு தான். பட்டாசுனா சென்னையில் என்ன ஞாபகம் வரும்? தீவுத்திடல், அதாவது ஐலண்ட் கிரவுண்ட். அங்கே அமைஞ்சிருக்க பட்டாசு பஜார் தான் நம்ம கண் முன்னால் வரும். என் பிள்ளைங்களாம் எப்போ போகலாம் எப்போ போகலான்னு சொல்லிட்டு இப்போவே அரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்களும் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அங்கே போய் அங்கே இங்கேன்னு போய் தேடாதீங்க. நேராக ஷாப் நம்பர் 8க்கு போங்க. அங்கே சிவகாசியில் நிறைய கம்பெனிஸ் வந்து குமிஞ்சிருக்கு. Standard, Sony, Vinayaka, Vanitha, Starwell, SPT, Ganapathi gift boxes, Durga matches and sparkles, gripper and ஜைட்டோ அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற எல்லா வேலையிலையும் பட்டாசு இருக்குது. பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ஸும் இருக்குது. 1000 ரூபாய்க்கு 30 ஐட்டம்ஸ் இருக்குது. 1500 ரூபாய்க்கு 40 ஐட்டம்ஸ், 1900 ரூபாய்க்கு 50 ஐட்டம்ஸ், 2400 ரூபாய்க்கு 60 ஐட்டம்ஸ் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக ஆஃபர்ஸ் இருக்குது. கடை கடையாக ஏறி டைம் வேஸ்ட் பண்ணாமல் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஷாப் நம்பர் 8க்கு போங்க. அங்கே உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். அங்கே போனால் டைமும் சேவ் பண்ணலாம், மணியும் சேவ் பண்ணலாம். அப்புறம் என்ன, வீக்கெண்ட் வரைக்கும் காத்திருக்காம உடனே கிளம்புங்க. மழையெல்லாம் வந்துருச்சுன்னா போகிறது கஷ்டம். உங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஹாயாக தீபாவளி ஷாப்பிங் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நம்ம சேனல் நேம் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். என்ன ஹாப்பியா? அப்புறம் என்ன, ஃபேமிலியோடு கிளம்பிடுங்க. Shop number 8 makes your Deepavali bright. மறந்துடாதீங்க, ஷாப் நம்பர் 8. எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க. பட்டாசு வெடிக்கும்போது குழந்தைங்களோட கூட இருந்து பார்த்துக்கோங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியங்கிறத மறந்துடாதீங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டாசு வாங்க ஷாப் நம்பர் 8க்கு வாங்க. பாய்.